ஒரு நாடகம், ஒரு பாடல், ஒரு பறை இசையோடு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், ஆசிரியர் செல்வங்கள் அத்தனை உள்ளங்களையும் மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கலை நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாமா? நம்மள யாரு? சரி, வணக்கம் படத்தை விடுமா? ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். அட அங்க இங்க நிக்காதீங்க, இங்க வந்து உட்காருங்க. ஐயா அங்க இங்க நிக்காதீங்க, இங்க வந்து உட்காருங்க. நாங்க சொல்லும் கதையை நீங்க நல்லா கொஞ்சம் கேளுங்க. ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் சிறியவருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் அலுவலருக்கு வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் பெண்மணிக்கு வணக்கம். ஐயா மைக்க கொடுத்த அண்ணனுக்கு வணக்கம். ஐயா நிகழ்ச்சி கொடுத்த தலைவருக்கு வணக்கம். ஐயா வந்திருக்கும் கலைஞர்களுக்கு வணக்கம். அட வந்திருக்கும் அத்தனைக்கு வணக்கம். ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம், அட வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. சாராயம், மதுவிலக்கு, போதை தடுப்பு, இது சம்பந்தமா மாணவ செல்வங்கள்ட்ட சொல்ல வந்திருக்கோம், பெரியவர்கள்ட்டையும் சொல்ல வந்திருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலை எப்படி இருக்கு? ரொம்ப மோசமா இருக்கு. 6 மணிக்கு மேல வண்டி எடுத்துட்டு போக முடியல. நம்ம தெளிவா போனாலும் எதுக்க வரோம் பட்டார்னு மோதி விட்டு அண்ணே சாரனே அப்படின்ட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா உள்ள உள்ளவர் பேசுறாங்க. நான் இப்படி தானே நிகழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்ம ஊர் பக்கம் கள்ளச்சாராய நிகழ்ச்சி தான் பண்ணிட்டு இருந்தேன். பயங்கரமா நாடகம் போட்டிருந்தேன். தரையெல்லாம் படுத்து உருண்டுகிட்டு இருந்தேன். ஒருத்தர் அங்கிருந்து தடுவாடு, டேய் ஏய், என்ன ஒரே கூட்டம்? என்ன கூட்டம்? கள்ள சாராயம் குடிக்காது, நல்லா குடிக்காதுன்னா நல்ல சாராயத்தை குடிக்க சொல்கிற. நீ என்ன நடத்தி விட்டு கட்டி கடிக்க போவ. இந்த சிப்ஸ் தின்னுட்டு இருந்தவன் கையில் கொடுத்துட்டு போட்டாயா? ஏன்னா இப்போ அப்படி இருக்கு. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மதுக்கு அடிமையாயிட்டாங்க. நான் மதுவை வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறது தப்பு, நல்ல சாராயம் குடி அப்படின்னு நான் சொல்ல வரல. பொதுவாக சாராயம் குடிக்கிறதே தப்பு, அதுதான் சொல்ல வந்திருக்கோம். ஆமாம், அந்த சாராயத்தினால எவ்வளோ கெடுதல்லாம் நடக்குது தெரியுமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய பறை இசையை பார்த்துருவோமா?
அருமையான நம்மளுடைய பாரம்பரிய இசை அடிச்சோம். உங்க காதுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. சந்தோஷமா ஒரு கை தட்டலாம்ல. கலைஞர்களுக்கு, மேடை கலைஞர்களுக்கு, தரையில் இருக்கக்கூடிய வீதி நாடக கலைஞர்களுக்கு பாராட்டு அப்படின்னாவே இந்த கைத்தட்டல் மட்டும்தான். இந்த கைத்தட்டல் மட்டும்தான் அவங்களுடைய உற்சாகம். வேற எதையும் காசு பணங்கிறது அப்புறம், அதை நாங்கள் உழைச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு வாங்குறது பின்னாடி, முன்னாடி வாங்குறது கைத்தட்டும் பாராட்டு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே